தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டு பரபரப்பான செய்திகள், நிகழ்வுகள் இன்னைக்கு தெரிய ஆரம்பிச்சது. ஒன்று வந்து ஒய் பிரிவு பாதுகாப்பு கடந்த பதினாலாம் தேதி, கடந்த மாதம் பதினாலாம் தேதி அறிவிக்கப்பட்டது. அறிவிக்கப்பட்ட உடனே அது ஒரு செய்தியாக நேஷனல் லெவலில் வந்து பேசும் பொருளாக மாறிச்சு. ஒய் பிரிவுலாம் இவருக்கு தேவையா, இவருக்கு என்னங்க வந்து அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அவருக்குன்னு இருக்காங்களே துபாய் பவுன்சர்ஸ், இதை மீறி ஒய் பிரிவு என்ன, இந்த ஒய் பிரிவு வந்து திட்டமிட்டு விஜய் கட்சியில் என்னென்ன நடக்குது அதெல்லாம் வந்து உளவு பார்க்கறதுக்காக மத்திய அரசால் ஏற்பாடு பண்ணப்பட்டது, இதெல்லாம் விஜய் ரிஜெக்ட் பண்ணிடுவாரு அப்படிலாம் ஒரு விவாதம் இருந்தது. ஆனால் நிறைய பேர் சொன்னது என்னன்னா, இல்லைங்க ஒய் பிரிவு பாதுகாப்பு கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும்னு. நான் உட்பட பேசுனதுக்கான காரணம் என்னன்னா, இன்றைக்கு உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு நடிகர். சரி, இது என்னன்னு அப்போ பார்ப்போம். ரெண்டாவது முக்கியமான நிகழ்வு என்னன்னா, இன்னைக்கு அவங்க கட்சிக்குள்ளேயே முடிவாகிற விஷயம் வந்து பொதுக்குழு கூட்டம். ஒரு கட்சிக்கு மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் பொதுக்குழு கூட்டம் தான். இந்த பொதுக்குழு கூட்டத்தை வருகிற இருபத்தி எட்டாம் தேதி தவெக நடத்த உள்ளது. அந்த பொதுக்குழு தான் அங்கதான் நிற்குது வந்து அங்கதான் பல தீர்மானங்கள், பல விஷயங்கள், பல கட்டளைகள், பல கட்டுப்பாடான விஷயங்கள், வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்ற விஷயங்கள் மொத்தம் பொதுக்குழு. ஒரு கட்சிக்கு வந்து நீங்க செயற்குழு எத்தனையோ இதெல்லாம் கூட்டம் போட்டால் கூட பொதுக்குழு கூட்டம் தான் வந்து நீங்க பார்த்துருக்கலாம். வந்து திமுகவுடைய பொதுக்குழு கூட்டம் கலைஞர் அரங்கு அண்ணா அறிவாலயத்தில் நடக்கும். நடந்ததுன்னா ஜே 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 ஜேன்னு அந்த அண்ணா சாலையே ஜே ஜேன்னு இருக்கும். அது கலைஞர் இருந்தபோதும் சரி, இப்போ முதல்வர் ஸ்டாலின் இருக்கும் போதும் சரி, பயங்கர இதுவாக இருக்கும். அவங்க எதிர்கட்சியாக இருந்தபோது கூட சரி, அந்த ஓரெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பஸ் நிற்கும். வந்து அந்த அண்ணா அறிவாலயமே ஜே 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 ஜேன்னு கூட்டமாக இருக்கும். இதே போலதான் மறைந்த செல்வி ஜெய ஜெயலலிதா அவர்கள், அதன் பிறகு எடப்பாடி, நம்ம மதுரவாயிலில் இருக்கிற ஸ்ரீவாரி கல்யாண மண்டபத்தில் பயங்கரமாக வாழை மரம் கட்டி, தேங்காய் மரம் கட்டி, ஆடு கோழியெல்லாம் வெட்டி பிரியாணி செஞ்சு கம கம கமன்னு ஆட்டம் பாட்டம் மயிலாட்டம் குயிலாட்டம் எல்லா ஆட்டமும் இருக்கும். அது காரணம் என்னன்னா, ஏறக்குறைய ஒட்டுமொத்த தொண்டர்களையும் ஒரு தலைவர் சந்திக்க போகிறார்ன்ற ஒரு விஷயம். அந்த மாதிரி என்ன அந்த பொதுக்குழு இருபத்தி எட்டாம் தேதி பொதுக்குழுவில் என்ன முக்கியமான தீர்மானங்கள் இருக்க போகுதுன்ற விஷயம். நான் வந்து தவெகவுக்கு நான் பார்க்குற பார்வை எப்படின்னா, பிரசாந்த் கிஷோர் சொன்னது தான் வந்து ஒரு கட்சிக்கு உள்கட்டமைப்பு ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். அது தவெகவுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த உள்கட்டமைப்புல கொஞ்சம் பலவீனமா இருக்கிறாங்க அப்படின்னு பி கே பிரசாந்த் கிஷோர் சொன்னதா கூட இருபது பர்சன்ட் வாக்கு வந்து தவெகவுக்கு இருக்குதுன்ற மாதிரி செய்தி ஊடகங்கள்லாம் வந்தது. அப்புறம் சோசியல் மீடியாலாம் வந்தது. இல்லை இல்லை நான் அப்படிலாம் சொல்லலை, ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு வரைக்கும், ஏன்னா அந்த தந்தி டிவி பேட்டியில் அவர் சொல்லியிருந்தார், ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு வரைக்கும் அப்படின்னு. இந்த வாக்கெல்லாம் தனித்துலாம் ஒன்றும் ஆகவே ஆகாதுங்க, வாய்ப்பே இல்லைன்னு. இதுல முக்கியமான ஒரு விஷயம் திரும்ப திரும்ப சொல்றது என்னன்னா, உள்கட்டமைப்பு, ஒரு கட்சியினுடைய உள்கட்டமைப்பு அப்படி அது சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, எங்க பார்த்தாலும் நீங்க யார் முகம் தெரிகிறோம். இன்னைக்கு வந்து தவெகவினுடைய ஒரு பவர்ஃபுல் லீடர், ஸ்டார், பெரிய ஸ்டார் அப்படின்னா விஜய் தான். அதுல மாற்று கருத்து இல்லவே இல்லை. அதுக்கு அடுத்த இடத்துல யார் இருக்காருன்னா புஸ்ஸி ஆனந்த் தான். எங்க திரும்பினாலும் அவர் தான், அவர் தான், அவர் தான். ஏங்க பொதுச் செயலாளர் அவர் தானுங்க இருப்பாரு. இதையெல்லாம் தாண்டி கட்சியினுடைய மாணவர் அணி, இளைஞர் அணி, மகளிர் அணி, இலக்கிய அணி, குறிப்பா இளைஞர் அணி, மகளிர் அணி, மாணவர் அணி, இவங்கெல்லாம் யாருங்க சாமி? இவங்கெல்லாம் கொஞ்சம் காமிக்கணும் இல்லை. இது எப்படின்னா எப்படி சொல்றது, இப்போ நீங்க வந்து ஒரு திமுகவில் யார் மாணவர் அணி, யார் இளைஞர் அணியில் இருக்காங்க, யார் இலக்கிய அணியில் இருக்காங்கன்னா கடகடன்னு சொல்லிடலாம் வந்து. சரிங்க, ஏங்க திமுக வந்து எழுபத்தைந்து வருடம் ஒரு ஒரு நிறுவனம், அது ஒரு பாரம்பரிய கட்சி. நாங்கள் வந்து ஒரு வருஷம் தானே ஆகுது. இந்த ஒரு வருஷத்துக்குள்ள உங்களுடைய வளர்ச்சி எப்படியாப்பட்ட வளர்ச்சி? தவெகவோட வளர்ச்சி சாதாரண வளர்ச்சியே கிடையாது. இந்த ஒரு வருஷத்துக்குள்ள நேஷனல் மீடியாக்கள் உங்களை பேசுற அளவுக்கு இன்னைக்கு வந்தாச்சு இல்லைங்களா? அப்படின்ற பொழுது திரும்பவும் சொல்வதுதான், இந்த உள்கட்டமைப்பு ரொம்ப ரொம்ப விஷயம். இது இதுதான் பொதுக்குழுவில் ஸ்ட்ராங்கா பேச போறாங்க. நீங்க பொறுப்பாளர்கள் இளைஞரணி, மாணவரணி இவங்கெல்லாம் போட்டாங்கன்னா இந்த லீடர்களை, இந்த பொறுப்பாளர்களை, அவங்க அந்த தலைவர்களை, அதுக்கான தலைவர்கள் வந்து விஜயே அறிமுகப்படுத்துற மாதிரி ஒரு வீடியோ வெளியிடணுங்க வந்து. இவர் தாங்க இனிமேல், இவர் தாங்க பார்த்துப்பாரு, இவருக்கு எல்லாரும் ஆதரவு கொடுங்க. அதை தாண்டி வந்து மக்கள் மத்தியில் அவங்களுக்கு தெரிய வரும் இல்லைங்களா? முதல்ல தெரியணும். இப்ப தாவேக்கானா யார் தெரிய வராங்க வந்து? திருமண பக்கம்லாம் புஸ்ஸி ஆனந்த் இருக்காரு, விஜய் விஜய் சொல்லவே தேவையில்ல, அவர் தான். எப்பயோ ஒரு சமயம் ஆதவ் அர்ஜுன், அப்புறமா ஜான் ஆரோக்கியசாமி, தேர்தல் வியூக அமைப்பாளர், அவர் எங்க இருக்காரு எதுன்னு தெரியல வந்து மாற்றம் முன்னேற்றம் ரைட், அவராவது வந்து ஒர்க் பண்ணி கொடுத்துட்டு போறவர். இப்போ இது இதெல்லாம் மீறி சமீபமாக நம்ம கூட போன வீடியோவில் பேசியிருந்தோம் வந்து புஸ்ஸி ஆனந்த் வந்து அவர் இன்னும் ஒரு தொண்டர் மனநிலையில இருக்காரு. அப்புறமா யாரையுமே வந்து தலைவர்கிட்ட அண்டை விட மாட்டேன்றாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. ஒரு அண்டை விட மாட்டேன்றாரு, எங்களை நெருங்க விட மாட்டேன்றாரு, இப்படியே ஓரங்கட்டி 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 நிற்கிறாரு அப்படின்னு. ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த பிரச்சனையை சந்திக்கணும். ஒரு ஒரு மாவட்டத்துக்குள்ள போறாங்கன்னா ரெண்டு கோஷ்டி பூசல் இருக்குது. இந்த கோஷ்டி பூசல் எம்ஜிஆர் காலத்துலயும் இருக்குது, கலைஞர் காலத்துல இருந்திருக்குது, இப்போ இருக்குது, எல்லா கட்சியிலும் இருக்குது. அந்த கோஷ்டி பூசலை தலைவரால் பொதுச் செயலாளர் கட்சியில் உள்ள மூத்த ஆட்களை இறங்கி அவங்க தான் சால்வ் பண்ணுவாங்க. இவர் என்ன பண்றாரு, டூ வீலர் எடுத்துக்கிட்டு வேற ஒரு வழியா பூந்து வந்துடுறாரு. அது பண்ணவே கூடாது. தற்சமயத்துக்கு எஸ்கேப் ஆனா போதும் அப்படின்றதுக்கு இது ஒன்றும் சினிமா கிடையாது, இது அரசியல். அதுவும் வேரூன்றிய அரசியல். அதுவும் உங்க தலைவர் இருநூத்தி ஐம்பது கோடி சம்பளத்தை வாங்கக்கூடிய ஒரு தலைவர், பெரிய ஓப்பனிங் உள்ள ஒரு தலைவர். இன்னைக்கு அவர் படம் பண்றோன்னு சொன்னா அவ்வளவு பேர் கியூல நிக்கிற ஒரு தலைவர். இன்னைக்கு தியேட்டருக்காரங்க டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் நீங்க நீங்க தலைவர் ஆயிடுங்க, முதல்வர் ஆயிடுங்க, வருஷத்துக்கு ஒரு படமாவது பண்ணி கொடுங்க, எங்க தியேட்டர் எங்க இதெல்லாம் வந்து அப்பதான் ஓடும் அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு உங்க தலைவர் இருக்காருன்னு பொழுது நீங்க குறுக்கு வழியா பூந்து வந்துடக்கூடாது. ஒரு பிரச்சனையை நீங்க அணுகித்தான் ஆகணும். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப வந்து அதாவது வந்து பி கே பிரசாந்த் கிஷோர் சொன்னதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, தமிழக வெற்றி கழகம் வந்து திமுகவுடைய எதிர்ப்பலை ஓட்டு இல்லை, அதனுடைய ஆதரவு அலை ஓட்டையும் நீங்க வாங்கணும். ரொம்ப முக்கியமான பாயிண்ட் வந்து நீங்க எதிர்ப்பலை ஓட்டுன்னு வந்து விழுந்துரும் ரைட்டு, அவங்களுக்கு ஆதரவா இருக்கிற ஓட்டையும் வாங்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை எனக்கு தெரிஞ்சு அதை வந்து ஆதவ் அர்ஜுனா தான் மிக சரியா செஞ்சார். வந்து இது இப்தார் நோன்பு அது கூட ஒரு இதுல ஒரு சோசியல் மீடியாவில் ஒருத்தர் போ போட்டிருந்தாப்புல, நோம்பு கஞ்சியில அரிசியை விட நிறைய அரசியலை தான் கலந்துருக்காங்கன்னு. ரொம்ப பிரமாதமா இருந்தது வந்து. அப்படி வந்து அதுல அவ்வளோ அரசியலை கலந்துட்டாங்க வந்து. அதுல எனக்கு எனக்கு தெரிஞ்சு என்னன்னா, மிக சரியா அதை ஏற்பாடு பண்ணது ஆதவ் அர்ஜுனா தான். இந்த மாதிரி ஒரு நகர்வு என்னன்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒன்று எடுத்து பண்ணும்போது, இப்போ திமுகவுக்கு தான் வந்து சிறுபான்மையினர்கள் ஓட்டு, அது இஸ்லாமியர்களோ கிறிஸ்துவர்களோ பௌத்தர்களோ ரைட்டு, இஸ்லாமியர்கள் ஓட்டு திமுகவை தான். அவங்க அடு நாங்க தாங்க அங்கே தாங்க போடுவோம், காலகாலமா திமுக தான் ஓட்டு போடுவோம். அதுல சில பேர் வந்து என்னங்க இது ஆட்சி, ஏதாவது மாற்று கட்சிக்கு ஒரு ஓட்டு போடலாம் அப்படின்பொழுது அதிமுக பிஜேபி அப்படின்னா எப்படி பிஜேபிக்கு ஓட்டு போடுவாங்க வந்து? அதிமுக பிஜேபின்னு ஒரு கூட்டணி போய்கிட்டு இருக்கு. அதிமுக தனியா இருந்தா கூட இதுக்கு ஓட்டு போடணுமான்னுவாங்க, சீமான் கட்சிக்கு வாய்ப்பே இல்லை. அப்ப எல்லாருடைய பார்வை அந்த பக்கம் வரும்போது விஜய்க்கு தான் போட்டு பார்ப்போமே. இந்த இஃப்தார் நோன்பு, அந்த நோன்பு தரப்பு விழாவில் விஜய் கலந்து கொண்டது மிக சரியான ஒரு விஷயம். இது அரசியல் பண்றாருன்னு இல்லை, எல்லாரும் அரசியல் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க வந்து ரைட். இது ஒரு, ஏன்னா திமுகவுடைய ஆதரவு அலை ஓட்டுன்னு இருக்கு இல்லைங்களா, அது தவெகவுக்கு வரும். இதெல்லாம் மீறி ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க பொதுக்குழு தான். பொதுக்குழு பொதுக்குழு கூட்டுறதுக்கான இன்னொரு காரணம், ஒரு கட்சி ஆரம்பித்து ஒரு வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சுன்னா தேர்தல் ஆணையம் பொதுக்குழு கூட்டி சில தீர்மானங்களுக்கு ஒப்புதல் வாங்கித்தான் ஆக வேண்டும். ஏன்னா இப்ப இந்த மாவட்ட செயலாளர் பதவியெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் இவங்களே கொடுத்தது வந்து, அது ஒன்றும் எலெக்ஷன் வச்சு யாரும் தேர்ந்தெடுக்கல. அப்படின் போது ஒரு பொதுக்குழுல ஒட்டு மொத்தமா இந்த மாவட்ட செயலாளர்லாம் நாங்கள் ஏத்துக்கிறோம் அப்படின்னு அவங்க ஒரு ஒப்புதல் கொடுக்கணும். இந்த பதவிக்கெல்லாம் நாங்கள் வந்து ஒப்புக்கிறோம் அப்படின்னு ஒரு பைலா வந்து கொடுத்தே ஆகணும். தேர்தல் ஆணையம் அது விதிமுறை, அதை செஞ்சு முடிங்க அப்படின்னால ரைட்டு. இது மட்டும் கிடையாது, அந்த பொதுக்குழுவில் நாம் சொன்னது மாதிரி ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அந்த கோஷ்டி பூசல் இருக்கக்கூடாது. விஜயே நேரடியாக களத்துல உங்க தொகுதிக்குள்ள என்ன மாதிரியான சண்டை நடக்குது அந்த சண்டை இங்க கொண்டு வரக்கூடாது. அப்புறமா எங்களை மீறி மீடியா முன்னாடி தேவையில்லாமல் பேசக்கூடாது. அதெல்லாம் தாண்டி இந்த பூத் கமிட்டி இருக்குல்ல, அந்த பூத் கமிட்டிக்கு ஒரு மாநாடு நடத்த போறேன்னு சொல்லியிருக்காரு. அந்த மாநாடு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அந்த பூத் கமிட்டியில நீங்க சிறப்பா பணியாற்ற வேண்டும். குறிப்பா உங்கள் பகுதிக்குள் ஜாதி சண்டை வரக்கூடாது. நான் வந்து பதவியை இந்த பதவியை பணத்துக்காக யாருக்கும் கொடுக்கல. திரும்ப திரும்ப அது மாதிரியான ஒரு சாயம் பூசிக்கிட்டு இருக்காங்க, அது கிடையவே கிடையாது. ஏன்னா நேற்று கூட பாத்தீங்கன்னா ஆறாம் கட்டமாக மாவட்ட செயலாளர்கள்லாம் அறிவிச்சிருந்தாங்க. அதுல நீண்ட காலமாக விஜயோடைய சாரதியாக இருக்கக்கூடிய ராஜேந்திரன் இப்ப உதவியாளராக மாறிட்டார், அதாவது கார் டிரைவர், அவருடைய மகன் சபரிநாதனுக்கு வந்து மாவட்ட செயலாளர் பதவி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். வந்து என்கிட்ட ரொம்ப நாளா இருக்கிறாப்புல அப்படின்பொழுது அவங்களுக்கு பண்ணோம். அதேதான் சொல்றாரு வந்து, நான் ரொம்ப லோல இருக்கிறவங்க, அடிமட்டமா இருக்கிறவங்க, கட்சிக்காக உழைச்சவங்க, விஜய் நற்பணி மன்ற நற்பணி இயக்கமா இருந்தப்போ ஒர்க் பண்ணவங்க எல்லாருக்கும் நான் கொடுத்துருக்கிறேன். நான் வந்து அப்படி நான் காசு வாங்கி கொடுக்கறதா இருந்தா இது பெரிய ரேட்டுக்கு வித்துருக்கலாம். அது அது வந்து நியாயம் கிடையாது, தர்மம் கிடையாது, அது வெளியே தெரிஞ்சு போயிடும், அது கட்சியே கிடையாது. ஒழுக்கமா இருக்கிறதா இருந்தா இருங்க, இல்லைன்னா கிளம்புங்க அப்படின்னு ஒரு தடாலடியான உத்தரவு. இதெல்லாம் மீறி எப்ப தலைவா எங்க ஏரியாவுக்கு வருவ, ஒவ்வொருத்தரும் கேட்கறது வந்து எப்போ மக்களை சந்திக்க போற, இப்போ இந்த வீடியோ பேசும்போது கீழே கூட நீங்கள் கமெண்ட்ஸில் போடலாம், அவர் எப்போங்க மீடியாவை சந்திக்க போறாரு. நான் திரும்பவும் சொல்ற அதே பதில் தான் வந்து விஜய் மீடியாவை சந்திக்கவில்லை அப்படின்றதுக்காக மீடியா தான் வருத்தப்படணும். நீங்க ஏன் திரும்ப திரும்ப வந்து மீடியா வருத்தப்படல, மீடியாவை சந்திக்கல, மீடியா சந்திக்கலன்றீங்க? மீடியா சந்திக்கல இல்ல, அப்ப எந்த மீடியாவும் அவர் சம்பந்தப்பட்ட செய்தியை போட வேணாம் தானே? நீங்க போடுறீங்கல்ல, அப்ப ஏன் சந்திக்கணும்? சரி, அதை விட்டுருங்க. இந்த மக்களை சந்திக்கிற பயணம் எப்போ? ஏன்னா ஜனநாயகன் படப்பிடிப்பு ஒரு பக்கம் இருக்கு, அந்த படப்பிடிப்பு நிறைவு செஞ்சாகணும். ஓகே, அது பக்கம் ஷூட்டிங் ஒரு பக்கம், அரசியல் ஒரு பக்கம் இருக்கும்பொழுது அது ஒரு மே மாதம் மிடில் இருந்து தொடங்கும். அதுதான் மக்களை சந்திக்கிற ஒரு முக்கியமான பயணமாக இருக்கும். இந்த பொதுக்குழுவில் முக்கியமான தீர்மானமாக ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒழுங்கீனம் அற்ற முறையில் யாராவது நடந்து கொண்டால் அந்த ஆக்ஷன் ஒன்று சிவியரா இருக்கும் அப்படின்னு அவர் மறுபடியும் சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, ஒரே வருடம் தான், இந்த ஒரு வருடத்தில் இவ்வளோ பெரிய பலமாக நாம் வந்திருக்கிறோம் அப்படின்பொழுது அதை மிக சரியாக பயன்படுத்தி கொண்டு வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனை சந்திக்க வேண்டும் அப்படின்னு. சரி, ஓகே, திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருந்தா நாங்கள் தனித்து தான் போட்டிடுவோம், தனித்து தான் போட்டிடுவோம்னு இப்போ அந்த பொதுக்குழுவில் அந்த கேள்வி கேட்கப்படும். அது நான் பொதுக்குழுவில் கண்டிப்பாக கண்டிப்பாக மீடியாவுக்கு அனுமதி கிடையாது, அந்த பொதுக்குழுலையும் கேட்கப்படும், நம்ம தனித்து தான் போட்டியிடுமா தலைவா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். இப்போ பிரசாந்த் கிஷோர் சொன்ன மாதிரி அவர் சொன்னதா இருபது பர்சன்ட் சொன்னாங்கல்ல, அப்புறம் வெளியே வந்து அந்த பேட்டியெல்லாம் சொல்லியிருந்தாரு, இல்லை ஒரு பத்துல இருந்து பன்னெண்டு வரைக்கும் வாங்கலாம் அப்படின்னு. ஒரு தொகுதியில வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலா நாலு லட்சம் வாக்காளர்கள் இருக்காங்கன்னா ஒரு பத்து பர்சன்ட்னா எவ்வளவு பாருங்க, இதெல்லாம் வெற்றிக்கான வாய்ப்பே கிடையாது. அப்ப என்னன்னா கூட்டணி தான் மிக மிக முக்கியமான ஒரு விஷயம், கூட்டணி மட்டும்தான். ஏன்னா திமுகன்ற பலமான ஒரு யானை, அந்த யானையை எதிர்த்து ஆகணும். திமுக மேல ஆயிரம் நீங்க குற்றச்சாட்டுகள் என்ன வேணாலும் சொல்லுங்க, ரைட்டு, மக்கள் மனசு மாறப்போதெல்லாம் கொடுங்க. பலமான எதிர்கட்சியை யாரு இருக்காங்க வந்து? இப்ப இவர் இல்லைன்னா அவர் தான்ப்பா அப்படின்னு ஓட்டு போடுற அளவுக்கு யாரு இருக்காங்க? அப்ப எல்லாரும் ஒன்றிணைய வேண்டும். அதிமுக, பாமக, தேமுதிக, தவெக, இது சாத்தியமா அப்படின்னா கடைசி நேரத்தில் சாத்தியப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நான் திரும்ப சொல்றதுதான், இப்போ கூட்டணியை பத்தி நிச்சயமா பேசவே மாட்டாங்க. பொதுக்குழுவில் இந்த கேள்வி கேட்கப்படும், பொதுக்குழுவுக்கும் ஒரு மழுப்பலான ஒரு பதில் சொல்லப்படும், இல்ல சீக்கிரட்டான ஒரு பதிலாக பேசப்படும். அது ரைட். இது ஒரு பக்கம் இருக்கும்பொழுது இன்னைக்கு இப்போ இந்த வீடியோ பேசியிருக்கிற இந்த நேரத்தில் விஜயோட நீலாங்கரை வீட்டில் நீலாங்கரை உதவி ஆய்வாளர் உட்பட இந்த சிஆர்பி வீரர்கள் பாதுகாப்பு பணிக்காக அந்த ஒய் பிரிவு சம்பந்தமான ஒரு கூட்டம் கூட சொல்ல ஓகே ஒத்துக்கிட்டாரு விஜய். ஃபைனலாக வந்து பிப்ரவரி பதினாலாம் தேதி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. ஸோ மார்ச் பதினாலாம் தேதி ஓகே பண்ணியாச்சு. மொத்தம் ஒன்பது முதல் பன்னெண்டு வீரர்கள் இருப்பாங்க கன்னோட. சுழற்சி முறையில் அவருக்கு வந்து பாதுகாப்பு. நீலாங்கரையில் உள்ள வீடு, பனையூரில் உள்ள அலுவலகம், விஜய் எங்கெல்லாம் செல்கிறாரோ அங்கு வந்து ஒரு மூணுலேருந்து நாலு சிஆர்பி வீரர்ஸ் கன்னோட இருப்பாங்க. விஜய் வீட்டில இருந்து அஞ்சு வீடு தள்ளி அந்த வீரர்கள் தங்குறதுக்கான இடம்லாம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. குறிப்பா இன்னைக்கு போயிட்டு அந்த வீட்டெல்லாம் சுத்தி பார்த்துட்டு பின்பக்கம் எப்படி இருக்கு, ஏது அவருக்கு எப்படி இதுவா இருக்கு. ஏன்னா திரும்பவும் சொல்றது என்னன்னா, இப்போ கூட பாத்தீங்கன்னா நேற்று நடந்த அந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை விஜயோட காரை மடக்கிட்டாங்க. இதெல்லாம் சரியான விஷயம் கிடையவே கிடையாது. வந்து நிச்சயமா கிடையவே கிடையாது. நீங்க ஆயிரம் தான் வந்து அவர் எளிமையா இருக்காரு, மக்கள் முன்னாடி ரொம்ப ஈஸியா இருக்காரு அப்படின்னு. நீங்க எம்ஜிஆர் காலத்துல எம்ஜிஆர் கூட அப்பெல்லாம் இது மாதிரி கருப்பு பண கருப்பு போன படை, சிஆர்பி, அப்புறமா வந்து ஒய் பிரிவு, எக்ஸ் பிரிவுலாம் கிடையாது. அவர் என்னன்னா தனக்கு நம்பிக்கையான அந்த பாதுகாவலர்களை, குறிப்பாக ஸ்டண்ட் நடிகர்களை வச்சுக்கிட்டார் அவர் வந்து. இந்த குண்டு கருப்பையா, அப்புறம் இன்னொருத்தர் ஒருத்தர் தினமலர்ல தொடர வாரமலர்ல ஒரு தொடர் எழுதிட்டு இருந்தார், பிரமாதமா எழுதிட்டு இருந்தார், ராமகிருஷ்ணன். அவரு மெய்காப்பாளர்கள். அவங்க மெய்காப்பாளர் மாதிரியே தெரிய தெரியாது. அதே சமயம் அவங்க வந்து கண்காணிச்சுக்கிட்டே இருப்பாங்க. எம்ஜிஆரை யாரும் நெருங்க விடாத மாதிரி பார்த்துப்பாங்க. வந்து நெருங்க விடாதுன்னா ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நெருங்க விடலாம், அதுக்காக பிடிச்சி தள்ள மாட்டாங்க, விரட்டி விட மாட்டாங்க, இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கும். ஏதாவது ஒண்ணு டக்குன்னு ஒருத்தன் வரான்னு வச்சுங்க, கிள்ளிடுவோம் அவரை அப்படின்னு கிள்ளிட்டானா என்ன ஆகுறது? வந்து வேற ஏதோ ஒன்று நடந்துருச்சு. இப்ப விஜய் கார் வருது, மெயின் ரோட்ல வந்துகிட்டு இருக்கு, சட சட சடன்னு வந்து வந்து முடக்கிறாங்க. இது சரியான விஷயம். அவங்களுக்கும் ஆபத்து, விஜய்க்கும் ஆபத்து. வந்து நாங்க மனு கொடுக்குற வந்திருக்கிறோம், மனு கொடுக்குற இடமா அது? கேமராவை போட்டு பின்னாடி துரத்திக்கிட்டே வராங்க, வந்து பைக்கை ஓட்டிக்கிட்டு விரட்டிக்கிட்டே வராங்க. இவர்களுக்கும் அச்சுறுத்தல், காரில் உள்ள அந்த தலைவருக்கும் அச்சுறுத்தல். அதுக்கு தான் அந்த ஒய் பிரிவு. அது வரவேற்கக்கூடிய விஷயம். இதுல இருந்து எங்கேருந்து உளவுலாம் பார்க்க வேண்டிய அவசியம்லாம் ஒன்றும் கிடையவே கிடையாது. உளவு அப்படி வந்து சீக்கிரட்டா பேசணும், சில விஷயங்கள் சொல்லணும் அப்படின்னா இது பண்ணிட்டு போகலாம். அப்படி நினைச்சா எங்க வேணாலும் எடுக்கலாங்க. வந்து ஒரு அரசாங்கம் நினைத்தால், ஒரு மத்திய அரசு நினைத்தால் ஒருத்தருடைய சீக்கிரட் இருந்து, பொதுவாக சொல்றேன், அது எந்த அரசா இருந்தாலும் வந்து, ஏன்னா அவங்க தானே ராஜா, எடுக்கலாம் வந்து. இப்படிலாம் வந்து ஒரு அதுக்கு ஒரு பாதுகாப்பு போட்டு அங்கிருந்து தூக்கணும்னு அவசியம்லாம் கிடையவே கிடையாது. ஓகே, இதெல்லாம் முடிஞ்சு இதெல்லாம் ரைட்டு, எல்லாம் ஓகேங்க. அடுத்து என்ன விஜய் கட்சியில் அப்படின்னா, கண்டிப்பாக ஒரு பூத் கமிட்டி மாநாடு ஒன்று இருக்கிறது. அதுவும் கூடியவரையில் ஏப்ரல் மாதத்திலே அந்த பூத் கமிட்டி மாநாடு. அதற்கான காரணம் என்னன்னா, கட்சியில் அதிகப்படியான உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும் என்பதுதான் விஜயோடைய கட்டளை, ஆசை இது. ரெண்டாவது, இந்த கோஷ்டி பூசல் இருக்குல்ல, இந்த கோஷ்டி பூசலை உட்கார்ந்து பேசி அதை களை எடுக்கணுன்ற ஒரு முடிவு பண்ணியாச்சு. பொறுப்பாளர்களை அறிமுகப்படுத்துகிற ஒரு விழாவாக பொறுப்பாளர்கள் சம்பந்தமான ஒரு வீடியோவை விஜய் வெளியிடப் போகிறார் ஒரு தகவலா இருக்குது. சரி, மக்களை சந்திக்கிற ஒரு விஷயம், ஜனநாயகனுடைய படப்பிடிப்பு முடிஞ்சாதான் மக்களை சந்திக்கிற ஒரு விஷயம் இருக்கும். அது மே மாதத்தில் தான் தொடங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் தாண்டி உண்மையிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனை மிகப்பெரிய பலமான கட்சியாக தவெகவுடைய விஜய் கட்சி வந்து கொண்டிருக்கிறது, வளர்ந்து கொண்டிருக்கிறது என்பதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.